வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சைமா புட்டை வைக்க போகிறோம். அதுக்கு உப்பும் மாவும் தான் தேவை. ஒரு கிலோ மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பு. இப்போ நாங்கள் மாவே அரிப்போம். உப்பு போடக்கூடாது. ரெண்டாம் தரம் நாங்கள் அவிக்க தான் உப்பு போடணும். இப்போ வெறும் பச்சை தண்ணி தண்ணி இளஞ்சூட்டு தண்ணி இல்லை பச்சை தண்ணி குளிர் தண்ணி விட்டு மாவை குழைக்கணும். பாருங்க, வெறும் தண்ணி தான் கை வரைக்கும் கையால் குழைக்கிறேன். கணக்க தண்ணி விடக்கூடாது, சும்மா லைட்டாக குழைக்கணும். இது ரெண்டு தரமாக விற்கிறது. ஒருக்கா பச்சை தண்ணி விட்டு குழைச்சி அவிய வச்சுட்டு திருப்பி இன்னொருக்கா குழைக்கணும். நல்லா இருக்கும் இந்த புட்டு. பாருங்க, கணக்க தண்ணி விட தேவையில்லை, இவ்வளோ தண்ணி விட்டு இப்படியே நாங்கள் நல்லா குழைக்கணும். இப்படி செஞ்சு செஞ்சு குழைச்சி கொண்டு வந்தீங்கன்னா சரி. இப்படி இப்படி நாங்கள் செய்ய செய்ய மா தண்டை பாட்டில் அந்த உறுதி உறுதியாக வரும் குழப்பட்டு. பாருங்க, நல்லா தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்படி கொஞ்சம் தண்ணி தெளிச்சு போட்டு இப்படி செய்ய மா நல்லா உறுதி உறுதியாக வரும். குழஞ்சி இப்படி வரக்கூடாது, இப்படி இப்படி வரணும் மா. நல்ல டேஸ்டாக இருக்கும். சூர மீன் குழம்புக்கு கனவா குழம்புக்கு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும் இந்த புட்டு. குழைச்சாச்சு, எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. இப்படி இருக்கணும் குழைச்சா புட்டு. கட்டி வரக்கூடாது. கட்டி வந்தால் நீங்கள் இப்படி திருப்பி இப்படி ரெண்டு செஞ்சு போட்டு இப்படி செய்யணும். இப்படி செஞ்சீங்கன்னா மா நல்லா இதாக வரும். பாருங்க, இப்படி இப்படி நீங்கள் தேய்ச்சிங்கண்டாலே மா அந்த சின்ன சின்ன இதாக வந்துடும். பாருங்க, இப்போ இதை அவிய வைப்போம். நீத்துப்பட்டியில் அவிய வைக்க போகிறேன். இப்போ என்ன போடுவோம், மாவும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை அவிய வைப்போம். அவிஞ்ச பிறகு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பாருங்கோ, பச்சை மா புட்டு அவிய வச்சு நாங்கள். பாருங்கோ, அவிஞ்சிட்டுது. இப்படி தட்டி பாருங்கோ, தெரியும். பம் பண்ணணும். பம் பண்ணினா அவிஞ்சிட்டு தண்டுது. இந்த பாருங்கோ, அவிஞ்சிட்டுது. இப்போ இதை போடுவோம் எடுத்து. பாருங்கோ, இப்படி மாவு போட்டாச்சு. இப்படி அவிஞ்சிட்டு தண்டா புட்டு அவிஞ்சிட்டுன்னு நினைக்கணும். பாருங்கோ, நல்லா இதாக வந்துட்டுது. உப்பு போடுவோம் ஒரு கரண்டி. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி விட்டு பெருக்கி போட்டு நாங்கள் கணக்க தண்ணி விட தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி விட்டு மெல்லமாக குழைச்சி போட்டு வைக்க சரி. பாருங்க, இப்படி குழைக்கணும்.
முதல் தரம் சும்மா கொஞ்சம் தண்ணி விட்டு குழச்சி வச்சுனாங்க. இப்போ ரெண்டாம் தரம் உப்பு போட்டுட்டு ரெண்டாம் தரம் குழச்சிட்டு வைக்கணும். பாருங்கோ, தண்ணி விட்டு இப்படி முதல் செஞ்ச மாதிரியே இப்படி செய்யணும். இப்படி செஞ்சீங்கன்னா அப்படியேம்மா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சின்னனா வரும். இப்போ ஒரு கூட வீட்டில் ஆக்கள் திடீரென்று ஆக்கள் வரையினம் அவிச்ச மா இல்லைன்னு சொன்னால் இப்படி பச்சை மாவில எடுத்து குழச்சி போட்டு டப்புன்னு புட்டை வச்சு கொடுக்கலாம். அப்போ அவிச்ச மா அரிசி மா இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. இப்படி டப்புன்னு பச்சை மாவில இப்படி குழச்சி போட்டு நீங்கள் டப்புன்னு புட்டை வச்சு கொடுக்கலாம் வர்ற ஆக்களுக்கு. நல்லா ரெண்டாம் தரம் நீங்கள் அவிக்க நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இந்த மா நல்ல வாசமாக நல்ல டேஸ்டாக இருக்கும். பாருங்க, நாங்கள் புட்டு குழைக்கிற மாதிரியே குழைச்சி எடுத்தாச்சு. பாருங்க, புட்டு குழைச்சாச்சு. இப்போ தேங்காவை போடுவோம். தேங்காய் போட நல்ல வாசமாக இருக்கும் புட்டு. பாருங்கோ, நீங்கள் வளமையா இப்போ ஒரு சுண்டு மாவில் அவிக்கிறீங்களா இதுல அரை சுண்டு மா நீங்கள் அரை சுண்டு மாவில் அவிச்சிங்கனாலே நல்ல பொலிவா இருக்கும் புட்டு. பாருங்க, நான் ஒரு கிலோ மா தான் எடுத்துனா பாருங்க, நல்ல பொலிவா இருக்குதுமா. எல்லாம் குழைச்சாச்சு. இப்போ தான் அள்ளி வைப்போம். பாருங்க, ஒரு நீத்து பட்டி எடுத்து நான் முதல் இப்போ இவ்வளோ வருதுன்னு பாருங்க. ஒரு நீத்து பட்டி எடுத்துட்டு நீங்க பாருங்க, இதுக்குள்ளேயும் அரைவாசி கிடக்குது. இன்னும் ஒரு காவாசிக்கு நாங்க வைக்கலாம். இந்த மா பொழியும். நீங்க புட்டு குழம்பு எடுக்கிற மாவை விட இந்த மா நல்லா நிறைய பொழியும் உங்களுக்கு. பாருங்க, என்ன நான் வைக்கலாம், இன்னொருக்கா வைக்க போறேன். ஓகே, இதை அவிச்ச அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, புட்டு அவிச்சாச்சு. இப்படி தட்டி பாருங்கோ, நல்லா பம் பண்ணும். இப்போ இதை இதுக்கு போடுவோம். பாருங்கோ, புட்டு நல்லா அவிஞ்சிட்டு. பாருங்கோ, புட்டு நல்லா அவிஞ்சிட்டு. பாருங்கோ, இந்த நீட்டி ஜோக்கால இப்படி குத்தி விட்டீங்களா நல்ல குருணி குருணி குருணியா இருக்கும். ஒரு கசுமா லைட்டா இப்படி செஞ்சு விட்டீங்களா நல்லா குருணி குருணியா இருக்கும் புட்டிங்க. பாருங்க, புட்டை வச்சு முடிஞ்சது. சாப்பிடுவோம். இந்த வெள்ளை புட்டும் சம்பலும் சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இந்த பாருங்க, சம்பல் அடிச்சு நான் சம்பலும் புட்டும் சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அல்லது கனவா கறியும் புட்டும் சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அல்ல சூட மீன் குழம்பு அப்படி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். நான் கனவா குழம்பு வச்சு நான் இப்போ கனவா குழம்போட சாப்பிட போறேன். நல்லா பிரட்டி கனவா குழம்பு வச்சு நான் பாருங்க. இப்போ இதோட சாப்பிட போறேன். உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
முதல் சம்பலோட சாப்பிடுவோம். நல்லா இருக்குது. இப்போ கனவா கறியோட சாப்பிடுவோம். இங்க பாருங்க, குட்டி குட்டியாக கனவா வெட்டி குழம்பு வச்சேன் நான். ம் நல்லா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.